ஃப்ரெண்ட்ஸ், வெறும் அரை மணி நேரத்துக்குள்ளேயே இந்த சமையலை ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம். வழக்கம் போல் ஃபஸ்ட்டு Tea போட்டு எடுத்துக்கலாம். Tea க்கு வந்து பால் ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். பால் நல்லா சூடான பிறகு இஞ்சியும் ஏலக்காவும் தட்டி சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு நல்லா கொதித்து வரும்போது Tea தூள் போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் சிம்மில் வச்சு கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து சிறுபயிறு போட்டு தான் குழம்பு செய்ய போகிறேன். இதுக்கு வந்து இரநூறு கிராம் அளவுக்கு சிறுபயிறு எடுத்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு வெங்காயம் சேர்க்க போகிறேன். என் பிள்ளைங்க பார்த்திங்கன்னா சிறுபயிரை வேக வச்சு தாளித்து கொடுத்தா கூட சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது அவங்க எப்படியும் சாப்பிட்டு தான் ஆகணும், கொஞ்சமாக சாப்பிட்டு தான் ஆகணும். ஸோ பார்த்திங்கன்னா சிறுபயிறு இல்லைன்னா வந்து கொண்டைக்கடலை இந்த மாதிரி குழம்பா வச்சு கொடுத்தோம் அப்படின்னா அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. சப்போஸ் இதுக்கு பதிலாக கொண்டைக்கடலை அப்படின்னா கொண்டைக்கடலை வந்து குருமாவாக வச்சு கொடுத்துருவேன். இல்லைன்னா வந்து சப்பாத்திக்கு வந்து கொண்டைக்கடலை கிரேவி அந்த மாதிரி வச்சு கொடுத்துருவேன். அப்படி வச்சு கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க சாப்பிட்ருவாங்க. வெங்காயம் கட் பண்ணி சேர்த்த பிறகு ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கேன். ரெண்டு தக்காளி இல்லைன்னா மூணு தக்காளி சேர்த்துக்கோங்க. நான் சின்ன தக்காளியாக இருக்கிறதுனால மூணு தக்காளி சேர்த்துருக்கேன். இது வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம துவரம் பருப்பு வேக வைக்கிறதுக்குனா ஒரு மூணு விசில் வைப்போம். இதுக்கு வந்து ஒரு அஞ்சு விசில் வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா வெந்து வரும். நெக்ஸ்ட்டு இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் ஆட் பண்ணிவிட்டு மூடி போட்டு வேக வச்சிடலாம். இதை வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு குருமா மாதிரி செஞ்சாலும் நல்லாயிருக்கும். பட் இன்றைக்கி வந்து நான் இப்படி செஞ்சு காமிக்கிறேன். இன்னொரு நாள் வந்து அந்த மெத்தடில் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். இதை வந்து இப்போ விசில் போட்டுடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு விசில் வச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு சைட் டிஷ்க்கு பார்த்திங்கன்னா முட்டையும் வேக வச்சுட்டு நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா காயும் வந்து கொஞ்சம் பொரிக்க போகிறேன். இது வேகிறதுக்கு கொஞ்சம் கல் உப்பும் எண்ணெயும் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து முட்டை வெடிக்காமல் இருக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வைங்க. ஃபுல்லாக மூடி வைக்காமல் கொஞ்சம் ஹாஃபாக மூடி வச்சுட்டு வேக வைங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா காய் பொரிக்கிறதுக்காக கொஞ்சமாக காய் பொரிக்க போகிறேன். இதில் வந்து பீன்ஸு, கேரட், உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து கொஞ்சமாக தான் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா முட்டை இருக்கிறதுனால இது வந்து கொஞ்சமாக நான் செய்ய போகிறேன். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா இது எல்லாத்தையுமே இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இந்த மூணு காயும் மிக்ஸ் பண்ணி தான் பொரிக்க போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பொரிச்சிங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மூணு காயும் சேர்த்து பொரித்து சாப்பிடும்போது ஒவ்வொரு காயும் ஒவ்வொரு டேஸ்ட்டில் இருக்கும். அதனால் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். காய் கட் பண்ணிவிட்டு ஒரு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு நம்ம பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். ஓகே, கடாயை ஸ்டவ்வில் வச்சுக்கோங்க. இதில் வந்து ஒரே ஒரு பல்லாரி வெங்காயம் இது கூடயே சேர்த்துருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. இதை வந்து லேசாக வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து மூடி போட்டு வேக வச்சுருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வைங்க. காயை வந்து அப்பப்போ கிண்டி கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து தாளிக்கிறது, குழம்பு தாளிக்கிறதுக்காக இதை இடிச்சிக்கிட்டு இருக்கேன். பூண்டு பார்த்திங்கன்னா ஒன்றும் பாதியமாகவே இடித்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சாதத்துக்கு அரிசி ஊற வச்சுருந்தேன். இப்போ இதையும் குக்கரில் வச்சு எடுத்துடலாம்.
காய் ஓரளவுக்கு வெந்த பிறகு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். மிளகாய்த்தூள் ஆட் பண்ண பிறகு காயை சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு ஆஃப் பண்ணிக்கோங்க. சிறுபயிர் ஏற்கனவே வேக வச்சுருந்தேன். விசில் நல்லா நின்ன பிறகு இதை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ இதை கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். கரண்டி வச்சு மசிக்கும் போது சில சிறுபயிர் வந்து கொஞ்சம் முழுசாக தான் இருக்கும், அதனால் ஒன்றும் இல்லை. இப்போ இதில் வந்து தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துருக்கேன். வேறு எதுவும் சேர்க்கணும் தேவையில்லை. நான் வந்து கடை சாம்பார் பொடி தான் சேர்த்துருக்கேன். சிறுபயிர் குழம்பு வந்து ரொம்ப தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காது, கொஞ்சம் திக்காகவே வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு சிம்மில் வச்சு கொதிக்க விடுங்க. தர தரான்னு ரொம்ப கொதிக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு கொதி வர ஆரம்பிக்கும் போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கோங்க. ஃபுல் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அடியில் பருப்பு தங்கி அடி பிடிச்சிரும். அதனால் வந்து சிம்மில் வச்சே கொதிக்க விடுங்க. இப்போ இதை தாளித்து விட்டுக்கலாம். இதில் வந்து கொஞ்சம் ஆயில் விட்டுட்டு கொஞ்சம் கடுகு போட்டுட்டு அப்புறம் மிளகாய் வத்தல் கொஞ்சம் கிள்ளி போட்டிருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பூண்டு இடித்து வச்ச பூண்டை வந்து இதோடய சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். இது தாளிக்கும் போது எப்போவுமே வெங்காயம் சேர்க்கணுன்னு தேவையில்லை. நம்ம பூண்டு சேர்த்து தாளித்தோம் அப்படின்னா ரொம்ப வாசனையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை குழம்போடு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி செஞ்சுருக்க சமையல் பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக தான் அரை மணி நேரம் சொல்லியிருந்தேன். அரை மணி நேரத்துக்கு உள்ளேயே ரொம்ப சீக்கிரமாக குயிக்காக முடிச்சிடலாம். கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் எங்கேயாவது வெளியே போகிறீங்க அப்படின்னா சிம்பிளாக அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஈஸியாக முடிச்சிடலாம் வேலையை. சப்போஸ் வெளியே எங்கேயாவது போகிறீங்க, காய் வெட்ட டைம் இல்லை அப்படின்னா வெறும் முட்டையை மட்டும் அவிச்சிட்டு இந்த மாதிரி நீங்கள் வந்து செஞ்சு சாப்பிடுங்க. சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும். நான் முட்டையை வந்து என் ஹஸ்பண்டுக்கு கொடுத்து விட்றதுனால முழுசு முழுசாக போட்டிருக்கேன். ஆயில் ஹீட்டான பிறகு ஸ்டவ்வை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள் சேர்த்துட்டு முட்டையை ரெண்டாக கட் பண்ணி இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. ரொம்ப டேஸ்ட் அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சமையல் செய்கிறதுக்கு அதிகபட்சமாக தான் அரை மணி நேரம் சொன்னேன். இதை வந்து இருபது இருபத்தஞ்சி நிமிஷத்துலேயே ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து உங்கள் ஃபோனில் நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் மறுபடியும் வேறு ஒரு ரெசிபியில் உங்களை மீட் பண்ணுறேன். இது வரைக்கும் நீங்கள் வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.